Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போன ஒரு சீரியல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆம், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஆஹா கல்யாணம். இந்த சீரியல் ஹீரோயின் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஹீரோயின், ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கக்கூடிய ஒரு ஹீரோயின். அவங்களோட அந்த க்யூட்னஸ், அந்த இதெல்லாம், நடிப்பு திறமை எல்லாருமே எல்லாரையுமே ரசிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆம், சூர்யா மகா அப்படின்ற அந்த ஜோடிக்கே ரொம்ப பெரிய ஒரு ஃபேன் பேஸும் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சது. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. அந்த திருமண வீடியோ ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான அழகான தருணங்கள்லாம். ஆம், அந்த பொண்ணு பொண்ணழைப்பு, அந்த விளக்கு எடுத்துக்கிட்டு மணமகள் வந்து வர்றது, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை தாலி கட்டுறது, குங்குமம் வைக்கிறது, ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெமரிஸ் எல்லாமே ரொம்ப அழகாக வந்து கேப்சர் பண்ணி அந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்குமே. ரியல் மேரேஜ் அப்படின்னு சொல்லி நம்மளோட அக்ஷயாவும் அவங்களோட இன்ஸ்டாகிராம், அதாவது மேக்கப் ஆர்டிஸ்டோட வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. மேக்கப் ஆர்டிஸ்ட்டும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இவர் வந்து சன் டிவி சீரியல்ஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு, பேக் அண்ட் டெக்னீஷியனாக. நிறைய பேருக்கு தெரியும். ஆம், நம்ம ஹீரோயினுக்கும் அவங்களோட கணவருக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த லைஃப் ரொம்பவே ஹாப்பியாக ரொம்ப சூப்பராக அவங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சீக்கிரமாகவே நம்மளோட ஹீரோயினை விஜய் டிவியில் மறுபடியும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருக்குது. கண்டிப்பாக ஒரு கம்பேக் கொடுத்தாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். பார்ப்போம், கொஞ்ச நாள் கழித்து கம்பேக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான்.